கடந்த பனிரெண்டாம் தேதி காலை மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் கடற்கரை காவல் நிலைய சரகம் நாயக்கர் குப்பம் மீனவ கிராம கடற்கரையில் வெள்ளை நிறத்தில் அடிப்பகுதி கருப்பு நிறத்தில் சிலிண்டர் வடிவத்தில் சுமார் நாற்பத்தி மூன்று சென்டிமீட்டர் நீளமும் முப்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் சுற்றளவும் கொண்ட சந்தேகப்படக்கூடிய ஒரு பொருள் கரை ஒதுங்கி கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்ட வெடிகுண்டு கண்டறிதல் மற்றும் அகற்றும் படைப்பிரிவு ஆய்வினை மேற்கொண்டது. பின்பு அதனைத் தொடர்ந்து nagapattinam மாவட்ட துப்பறியும் வெடிகுண்டு மோப்பநாய் பிரிவு குழுவினர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு செய்தனர். மேற்படி ஆய்வில் சிலிண்டரில் இருப்பது வெடிபொருள்தான் என்று துப்பறியும் மோப்பநாய் அக்கீரா உதவியுடன் கண்டறியப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. தற்சமயம் பாதுகாப்பிற்காக வெடிபொருளை சுற்றி மணல் மூட்டைகள் அடுக்கி பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இவ்வழக்கில் சிறப்புடன் செயல்பட்ட nagapattinam மாவட்ட மோப்பநாய் படைப்பிரிவு காவல்துறையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங் அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டினார்கள்.
Thank you.